ஹாய் உறவுகளே, மாமாவோட சம்பவத்தை பார்க்குற வீடியோ. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டு பாட்டிமா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு மூணு நாளாகவே ஒரு கோழி சேவல் வந்து அவங்க வளர்த்த எல்லாத்தையும் மலை மேலே இருக்கிற டாக் வந்து பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு, அவங்க நிறைய கோழி, குட்டி கோழி, சேவல் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்ருக்கு. ஸோ அவங்க மூணு நாளாக வந்து எங்கள் இவங்க சதீஷ்கிட்ட சொல்லி சொல்லி அழ அழுதே அழுதுட்டாங்க. எனக்கு எப்படியாச்சும் பிடிச்சி கொடுத்துட்டு தம்பி, உனக்கு புண்ணியமாக போயிடும் அப்படி இப்படின்ட்டு காலையில் நைட்டு மதியம் வந்து வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு போவாங்க. நாங்களும் ட்ரை பண்ணோம், சண்டே ஃபுல்லாக ட்ரை பண்ணோம், அது வரல, உச்சியில் உட்காந்துருந்தது. அப்புறம் திருப்பி ட்ரை பண்ணோம், வேலைக்கு ஆகலை. சனிக்கிழமை நைட்டும் ட்ரை பண்ணோம், வேலைக்கு ஆகலை. நான் ஃபைனலாக சொல்லிட்டேன், வேண்டாம் நடி விட்டுரு, அப்புறம் ஏதாவது ஏடா, ஏன்னா அவங்களுக்கு பேக் பெயின் இருக்கா, ஏடா கூடமாக ஆகிட்டு இடுப்பு கிடுப்பு பிடிச்சிக்க போகுது, பிரச்சனையாகிடும், தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு கோழி தானே, அதுக்காக நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு. இல்லை, அந்த பாட்டி நம்பி கேட்டுட்டாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க, நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, போனால் போதும், நம்ம பிடிச்சி குத்துருவோம், சொன்ன கடமையை நம்ம செஞ்சுருவோம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணுறேன், ஒரு வேளை முடியலன்னா ட்ரை பண்ணிவிட்டு ஃபைனலாக நான் சொல்லிடுறேன், பட் ஆனால் நான் ட்ரை பண்ணுறேன், எப்படியாச்சும் நான் பிடிக்கிறேன் அப்படின்னா. அதுவும் உச்சியில் இருக்கிறத போய் பிடிக்கணுன்னா ஆகிற கதையா அப்படின்னா கேட்கல. சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு இப்போ வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக அதை ஏன் நான் எடுக்கலைன்னா, அது கேமரா நான் எடுக்கணும், லைட் அடிக்கணும், லைட் அடித்தா அது அலறி அடித்து ஓடிடுச்சு. இந்த பக்கத்துலேருந்து குதிச்சு அந்த பக்கம் குதிச்சு, ஆனால் நினச்சி பார்க்கல. சதீஷ் சொல்லிகிட்டே இருப்பாங்க, சின்ன வயசுலேருந்தே வந்து அவங்களுக்கு கோழி பிடிக்க, கோழி வளர்க்குறது, கோழி பிடிக்கிறதுலான்ட்டு. எனக்கு அதெல்லாம் இப்போ சத்தியமாக பயம். பக்கத்தில் வந்துச்சு புடி புடின்னாங்க, நான் பிடிக்க மாட்டேன்ட்டு. எனக்கு ரொம்ப பயம். இதே நாய்க்குட்டி பூனைக்குட்டினா நான் அசால்ட்டாக தூக்கிக்குவேன். சேவல் கோழினா எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. ஃபைனலாக அவங்க பிடிச்சி அவங்க வீட்டுக்குள்ளே போயிடுச்சு. வீட்டுக்குள்ளே பார்த்தா சைடு சைடு ஓட்டையாக இருக்குது, ஓடுது பூந்து அடிச்சுக்கிட்டு. அந்த பாட்டியாக புலம்புறாங்க, இதை இப்படி போயிடும்ப்பா தம்பி, அப்படி போயிடும் தம்பி, புடி தம்பி புடி தம்பின்னு. எனக்கு பயமாக இருக்குது, என்ன பிடிக்க சொன்னால் நான் என்ன பண்ணேன், அணை கட்டி அணை கட்டி கடைசியில் உள்ளே அனுப்பிட்டோம். உள்ளே அனுப்பினா பூந்து அடிச்சுட்டு வெளில ஓடுது. அப்புறம் ஒரு வழியாக அந்த பாட்டி, நான் புடு எப்படியாச்சும் வந்து கூட கவுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா, கயிறு போட்டு கட்டினா தான் வேலைக்காகும், நான் கட்டிட்டு மேய்ச்சிக்கிறேன்ட்டாங்க. அப்புறமா சுருக்கு போடுறதுக்கு என் கையில் கொடுத்தாங்க, எனக்கு சுருக்கு போடவே தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக என்னமோ பண்ணி அந்த பாட்டியை கட்டி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். வீடியோ ஃபுல்லாக அதுதான் இருக்கும், பாருங்கள். பாய். பாருங்க, இங்கே பாருங்க, மாமா இன்னைக்கு தரமான வேலை. உங்களுக்கு அதுலேருந்து எடுத்துருக்கலாம் வீடியோ. அதோ மரம் பாருங்க, இந்த மரத்து மேலே உட்காந்து சேவலை, ஓ மாமா தான் பிடி ஓ பிடிச்சி அந்த பாட்டிகிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த பாட்டி வந்து டெய்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக அந்த பாட்டியை பாருங்க, அந்த பாட்டி தான் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க அந்த சேவலை பிடிச்சி கொடுக்க சொல்லி டெய்லி சொல்லிட்டு இருந்தாங்க. மாமா மரத்து மேலே ஏறி பிடிச்சிட்டாரு. ஒரு வழியாக பிடிச்சி அந்த பாட்டிமா கிட்ட கொடுத்தாச்சு, சேவலை கட்டிட்டாங்க. இப்போ சந்தோஷமாமா?
அம்மா போறேம்மா.
டெய்லி சொல்லிட்டே இருந்தாங்க அவங்க, அந்த அம்மாவுக்கு பிடிச்சி கொடுக்கணும், அந்த அம்மாவுக்கு பிடிச்சி கொடுக்கணுன்ட்டு.
என்னால் முடியல அம்மா, ஏறி இறங்கி கிடக்கா. போய் அம்மா,
ஆ எவ்வளோ கஷ்டம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எப்படி ஏறி எடுக்க முடியும் மரத்து மேலே போயிட்டு?
ஐயோ என்னால் முடியலையம்மா.
நல்ல வேலை.
உங்களுக்கு தர்மம் அம்மா.
ஆ அதான் சொல்லிகிட்டே இருந்தாங்க, அம்மா கேட்குறாங்க அப்படியே பிடிச்சி கொடுத்தணும் பாட்டிம்மா சொல்லிகிட்டு இருக்காங்கன்ட்டு.
ஆ ஆ உங்களுக்கு தர்மம் அம்மா.
கா நேற்று நைட்டும் நாங்கள் ஏற ட்ரை பண்ணோம். நேற்று நைட்டு உச்சியில் இருந்த மாதிரி இருந்தது, எடுக்க முடியல, இருட்டு.
ஆ ஆ அந்த சாமி மரத்துல இருந்தது.
ஆ அதை பிடிக்க முடியல, பார்த்துட்டு தான் வந்துட்டோம். சரி இன்றைக்காச்சும் அதுதான் சொன்னாங்க, இப்போ தான் வந்தோம் வீட்டுக்கு, வந்த உடனே வா உடனே போய் பிடிச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 அம்மா போய் வாங்க அம்மா.
அதனால் சரிம்மா போயிட்டு வரேம்மா. ஆ சரிம்மா.
நாங்கள்.
இங்கே பாருங்க, ரெண்டு கண்ணு தெரியுதா? அவள் காத்துட்ருக்கா. எதுக்கு தெரியுங்களா? இருங்க, முதல்ல மாமா போட்டோம் காட்டுறேன். டேடி போயிட்டு அதுக்காக காத்திருக்கா அவள். குட்டி ரெண்டு போட்டிருக்கா. இரு நான் வந்துக்குவா.
ம்.
வெளில வர வச்சு போறியா? அப்படி உள்ளே போய் போடக்கூடியா?
உள்ளே போய் நீ வை போ, நான் பிடிச்சிக்கிறேன் கேமரா போ.
உள்ளே போய் போட்டோம்.
ம் ம் போ, பார்த்து போ. அங்கேயே கூப்பிடு, வரா பாரு.
வா வா வா. குட்டி போட்டிருக்கா.
ம்
எவ்வளோ பசி, நம்மளையும் நம்பி நின்று கேட்குறா சாப்பாடு கொடுக்க சொல்லி.
ம். சுமியோட செல்லப்பிராணிங்க எல்லாம்.
உனக்கு தான் நடி எல்லாருமே செல்லம். ஏதோ நம்மளால முடிஞ்சது ஒரு சாப்பாடு.
ம். பாவம் எவ்வளோ பசியில் இருக்கும் குட்டி போட்டது.
ம் அதுக்கு பொதுவாக இது ஒரு வயிறு, இப்போ மூணு வயிறு. அந்த குட்டிங்களுக்கு பால் கொடுக்கணும்ல.
ம். மெயினாக
தனியாக போட்டால் சோறை தின்ன கொடுத்து எல்லாம் சேர்ந்து அடித்து பிடுங்கிது, ஒரு வாய் கூட சாப்பிட விட மாட்டேங்குதுங்க.
குட்டிங்களுக்கு பால் கொடுக்கணும் மெயினாக.
ம் இல்லை இப்போ இதுக்கு ஒரு புடி கூட சாப்பிட விட மாட்டேன். டாடி எப்படி டாடி நீ தைரியமாக பிடிச்சிட்ட? எனக்கு சத்தியமாக பயம் டாடி. அவர் அந்த மறைஞ்சிருக்கணும், அவனை காட்டு.
பயம்.
கம்மநாட்டி காலிலேருந்து சுற்றி சுற்றி வரான், அவனை காட்டு. திருப்ப அப்படியே கேமராவை இந்த ஒரு கம்பர் சிலுமிஷமே இவன் தான். இவனுக்கு வைக்கிறதெல்லாம் தின்னுபுட்டு தின்னுபுட்டு வீட்டை சுற்றி சுற்றி வரான் வரான், ஜம்ப் பண்ணி பார்க்குறான், வரான் பாரு. ஏய் உனக்கு சோறு கிடையாதுடா உனக்கு.
எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் குட்டி போட வச்சிட்டான் அவன்.
ஆ போடா.
ஏய் அங்கே இரு, அங்கே இரு, ஓடு.
ஒரே அமக்கலம் வீட்டில் வந்து. கம்ப்ளீட்டாக சாப்பிட்டேன்.
அவள் ரொம்ப பசி, அவளுக்கு என்ன பண்ண முடியும், பால் தரணும்ல.
அதே தான் பாட்டு ஏதாவது கேட்க போகுது.
இல்லை இல்லை, அந்த அளவுக்கு கேட்காது, பார்த்துக்கலாம்.
சாப்பிட்டேன்.
ம்.
சட்டை எடுத்துக்கலாமா தள்ளி?
சுமியோட புண்ணியத்தில் நேற்று இன்றைக்கி சாப்பிட்ருச்சு.
எதுக்கு இதில் போய் புண்ணியம்? போ குட்டிக்கு போ, போமு கூட குட்டியை போய் பார்த்துக்கு போய் இருட்டில் வச்சிருக்கா போ போடு. ரெண்டு குட்டியும் செம்ம க்யூட்டாக இருக்கு, ரொம்ப அழகாக.
ம்.
உங்ககிட்ட தான் வராவ. போயிடு போயிடு வீட்டுக்கு போயிடு போ. பாப்பா பாப்பா பா தனியாக இருக்கு போ பாப்பா போ.
இல்லை, அவளுக்கு இப்போ தைரியம் வந்துருச்சு.
ஏன் என்ன தைரியம் வந்துருச்சு?
தனியாக அவள் ஃபேஸ் பண்ணுவாள் எல்லாத்தையும்.
ஓ அந்தளவு தைரியம் வந்துருச்சா? குட்டி போட்டனால வீரம் வந்துருச்சா?
ம்.
என்ன எத்தனை ரெண்டு குட்டி போட்ட? ஆம்பளை குட்டியா பொம்பளை குட்டியா சொன்னியா?
அது பார்க்கல.
ம்.
சரி, அது இவ்வளோண்டு இருக்கிற சின்ன கை சைஸு.
இதுவே எலி சைஸில் தான் இருக்குது.
ம், அது இன்னும் எலி சைஸு.
ம் ம்
இது பூனைன்னா அது எலி, இது எலின்னா அது அணில்.
ம் ம்
போ, ஓடி போ
எல்லாமே ஜீவன் தான்.
போ போ போ. பாப்பா குட்டிக்கு பால் கொடுக்கட்டும். போடடி, அனுப்பி விட்டுடி. அது வேறு ஏதாவது டாக் வந்துருக்கு.
ம் போயிட்டு வா, உன் பின்னாடியே வருது.
போ, மூடிடு மூடிடு, வந்துடுடி, உள்ளே வந்துடுவா. அது சண்டை போட போகிற, வந்து உள்ளே வந்துடுவா.
Bye tata tata see you.
Bye, tata, see you. நாளைக்கு சாப்பாடு கொடுக்குறேன்.
நாளைக்கு கொடுக்குறோம் சாப்பாடு. ம்
நாளைக்கு உனக்கு நிறைய சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன், சரியா?
ஃபீல் பண்ணாமல் போயிட்டு வந்துரு.
உனக்கும் சேர்த்து நாளையில் நாளைக்கு நிறைய செய்கிறோம். ஓகே, பெரிய பாத்திரத்தில் சமைச்சு உனக்கு எடுத்துகிட்டு வரேன்.
ஆமாம்.
பாய், போ, குட் நைட்.
பாய் டாட்டா.
குட்டியோட சேர்ந்து நீயும் சந்தோஷமாக போய் தூங்கு. நாளைக்கு பூவா போடுறோம். போ, போடு, போடி.
ம்.
அதுக்கு ரொம்ப பசிக்கும் டாடி.
இந்த மாட்டா. ஆமாம், வேறு என்ன பண்ணுறது?
டாடி எப்படி வைக்கணும் டாடி? இதை தூக்கிட்டு வைக்கவா?
ஆ அப்படியே வை.
இப்படி இல்லை, இப்படி வச்சோம்னா ஒரு இப்படி ஒன்று அந்த சைடு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹா, அது மேலே வைக்காத. ம் ம் சரி, ஓகே ஓகே ஓகே
எப்படி வச்சாலும் நான் தள்ளின்னு வருது இது ஒன்று.
தங்கம் டாட்டா பாய்.
அவன் பாரு அங்கே ஃபீல் பண்ணுறது. அங்கே ஒருத்தன் இருக்கான் பாரு, அங்கே பாரு, அங்கே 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 பாரு, குட்டி பையன். எனக்கு சாப்பாடு இல்லையா? அவங்க கேட் சாத்திட்டாங்களாம், போயிட்டான்.
ஆ ஆ
வேணாமா அப்பா, போங்க.
எவரு? சரி, டாட்டா பாய்.